Hi hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நான் பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 2 எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் பார்க்குற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மட்டு எண்கணிதம், modular arithmetic. ஸோ மட்டு எண்கணிதம்னா என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ரெண்டு தான் பார்க்க போகிறோம். மட்டு எண்கணிதம், modular arithmetic. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கடிகாரத்தை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். கடிகாரத்தில் 24 மணி நேரத்தை குறிக்க நாம் 1 முதல் 12 வரை உள்ள எண்களை பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ நம்ம ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் நமக்கு தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12 வரைக்கும் இருக்க நம்பர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்டிங் கடிகாரத்தில் யூஸ் பண்ணுறோம். ஒரு நாளின் 24 மணி நேரத்தை எவ்வாறு ஒரு 12 மணி நேரம் எண் அமைப்பில் குறிக்க இயலும்? ஸோ இந்த 24 மணி நேரத்தை எப்படி 12 மணி நேரத்தில் குறிக்கிறோங்கிறத பார்க்கலாம். நாம் 1, 2, 3, 4 ஸோ இந்த மாதிரி 12 வரைக்கும் மற்றும் 12க்கு பிறகு மீண்டும் ஸோ இப்போ 12 o'clock வந்துருச்சுன்னா மறுபடியும் 1 o'clock start ஆகும். அதாவது ஏஎம் பிஎம்னு சொல்லிட்டு ஆஃப்டர் மீடியம் போஸ்ட் மீடியம்னு சொல்லிட்டு ஸோ பிற்பகல் முற்பகல்னு சொல்லி பிரித்து நம்ம என்ன பண்ணுவோம், 12 ஹவர்ஸை 24 வந்து 12 12 ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன வரும்னா இந்த 12 முடிஞ்சதுக்கப்புறம் 1 2 3 என தொடங்கும். இந்த அமைப்பில் நேரமானது 1 முதல் 12 வரை சுழன்று கொண்டே உள்ளன. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12 வரை கண்டினியூஸாக அப்படியே ஓடிட்டே இருக்கும். இது போல ஒரு குறிப்பிட்ட மதிப்பை அடைந்தவுடன் மீண்டும் ஒரே எண்களை தொடர்ந்து பெறுவது மட்டு கணிதம் எண் கணிதம் ஆகும். ஸோ இப்போ அவங்க சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வந்து 24 மணி நேரம் கிடையாது வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி நேரத்தில் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அந்த 12 மணி நேரம் எப்படி கால்குலேட் ஆகும்னா ஏஎம் பிஎம் சொல்லிட்டு முற்பகல் பிற்பகல்னு சொல்லிட்டு ஸோ 12 ரீச் ஆனதுக்கு மறுபடியும் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்படி தொடங்குது. ஸோ இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12 வரைக்கும் கடிகாரம் கண்டினியூஸாக ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதாவது 24 ஹவர்ஸ், அதாவது பெர் டே 24 ஹவர்ஸ். அந்த ரெண்டு டைம் வந்து முற்பகல் பிற்பகலில் 12 12 கண்டினியூஸ் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 1 வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம 12 மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 12 o'clock, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே 1 o'clock start ஆகும். மறுபடியும் சேம், அதாவது 1ங்கிற அதே 1 2 3 4 12 வரைக்கும் சேம் வந்த நம்பர்ஸே லைனாக வரும் உங்களுக்கு டைமில்.
இது மாதிரி தான் இது போல ஒரு குறிப்பிட்ட மதிப்பை அடைந்தவுடன் மீண்டும் ஒரே எண்களை தரும். ஸோ அப்போ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மட்டு எண் கணிதமும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வேல்யூ ரீச் ஆன போதும், அதாவது 1லேருந்து 12 ரீச் ஆகிட்டு மறுபடியும் ரிட்டன் 1க்கே வரும். அந்த மாதிரி வரதுக்கு பேர் தான் மட்டு எண் கணிதம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மட்டு எண் கணிதத்துக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடிகாரம் தான். ஸோ ஒரு வேல்யூ வந்து ரொட்டேட் ஆகிட்டு மறுபடியும் அந்த வேல்யூ அதோட இனிஷியல் வேல்யூ வந்து, அதாவது ரிப்பீட்டடாக ஒரே எண்களை தொடர்ந்து, ஸோ அந்த ஒரே எண்களே மறுபடியும் கண்டினியூஸாக வந்து 1க்கு அப்புறம் 12 முடிஞ்சதோ மறுபடியும் 1 ஸ்டார்ட் ஆகி மறுபடியும் 12 அந்த மாதிரி ரிப்பீட் ஆகி வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் மட்டு எண் கணிதம். இதுதான் modular arithmetic சொல்கிறாங்க. கணிதத்தில் மட்டு எண் கணிதம் என்பது ஒரு குறிப்பிட்ட எண்ணை சுற்றி மீண்டும் இடம்பெறும் முழுக்களின் அமைப்பாகும். ஸோ கணிதத்தில் வந்து மட்டு எண் கணிதங்கிறது ஒரு குறிப்பிட்ட எண்ணை சுற்றி மீண்டும் இடம்பெறும் முழுக்களின் அமைப்பாகும். ஸோ குறிப்பிட்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ 1லேருந்து 12 வரைக்கும் வச்சுக்கோங்க. ஸோ அவங்க சொல்றது ஒரு குறிப்பிட்ட எண்ணை சுற்றி மீண்டும் இடம்பெறும் முழுக்களின் அமைப்பு. முழுக்கள் நமக்கு தெரியும் ஜெட்டு, ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட எண்ணம் 1 to 12, அந்த 1 to 12 வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டபிளாக வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ்க்குள்ளேயே வந்து 12க்குள்ளேயே தான் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதான் மட்டு எண் கணிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்கிறாங்க. இயல்பான எண் கணிதம் போன்றில்லாமல் மட்டு எண் கணிதம் சுழற்சி அடிப்படையில் செயல்படுகிறது. அதாவது நேச்சுரல், அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எண் கணிதம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ கண்டினியூட்டியாக போயிட்டே இருக்கும். ஸோ அந்த வேல்யூஸ் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் மட்டு எண் கணிதம் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பான சுழற்சி இல்லாமல், இயல்பாக இருக்காமல், ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி 1லேருந்து 12 வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் 1லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஆல்ரெடி வந்த வேல்யூஸ் வந்து கண்டினியூ ஆகும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக இல்லாமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. மட்டு எண் கணிதம் என்ற கருத்தை உருவாக்கியவர் மாபெரும் ஜெர்மானிய கணித மேதை கார்ல் ஃப்ரெடரிக் காஸ் ஆவார். இந்த மட்டு எண் கணிதங்கிற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்ல் ஃப்ரெடரிக் காஸ் அப்படிங்கிற ஜெர்மன் சயின்டிஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணித மேதை வந்து பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த மட்டு எண் கணிதங்கிற கான்செப்டை. இவர் கணித மேதைகளில் இளவரசர் என அழைக்கப்படுகிறார். ஸோ கணித மேதைகளின் இளவரசர்னு இவர் சொல்றாங்க. ஸோ இப்போ கணித மேதை இளவரசர் கார்ல் ஃப்ரெடரிக் காஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டு எண் கணிதங்கிற கான்செப்டை கண்டுபிடிச்சிருக்காரு. மட்டு எண் கணிதத்துக்கு சில உதாரணங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பகல் மற்றும் இரவு தொடர்ந்து மாறிக்கொண்டே வரும். இப்போ எப்படின்னா டே இல்லை நைட்டு. ஸோ நைட் முடிச்சோம்னா டே, டே முடிச்சா நைட் அப்படின்னு ரொட்டீனில் வந்துட்டே தான் இருக்கும். ஒரு வாரத்தில் 4 நாட்கள் ஞாயிறு முதல் சனி வரை தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்டே ஸ்டார்ட் ஆச்சுன்னா சண்டேல முடியும். ஸோ இப்போ மண்டே முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் சண்டே முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் மண்டே, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து சண்டே முடிஞ்சதுக்கப்புறம் மண்டே, அந்த மாதிரி வந்து வந்ததே வீக்லி இருந்து ரிப்பீட்டில் வந்துட்டே இருக்கும். ஸோ இது ஒரு மட்டு எண் கணிதத்துக்கு ஒரு உதாரணம் தான்.
ஒரு வருடத்தின் காலநிலை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கோடைக்காலம், அப்புறம் மழைக்காலம், அதுக்கப்புறம் குளிர்காலம், வசந்த காலம். ஸோ இப்போ இந்த வருடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 இதுவும் 3 3 மந்த்ஸில் வரும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த வசந்த காலம் வரும், மறுபடியும் கோடைக்காலம் ரிட்டன் வந்த காலமே ரிட்டன் வரும். ரயில்வே மற்றும் விமான நேரங்கள் 24 மணி நேரம் சுழற்சி அடிப்படையில் உள்ளன. ஸோ நீங்கள் ரயில்வே டைம் பார்த்து பார்த்தீங்கன்னா 24ல இருக்கும். ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 24ல தான் இருக்கும். ரயில்வே நேரம் 00 தொடங்குகிறது 23.59 அடைந்தவுடன். ஸோ கரெக்டாக இந்த எக்ஸாக்ட் டைம் இருக்கும். மறுபடியும் அடுத்த நிமிடம் 24 வராது, என்ன ஒன்று 00 வந்துடும். ஸோ இப்போ எதில் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த நம்பர் வந்து ரிப்பீட் ஆகுது. இது வந்து பண்ணால் மட்டு கணிதத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான், எண் கணிதத்துக்கு. மட்டு ஒருங்கிசைவு congruence modulo. அதோட எக்ஸ்பிளனேஷன். ஏ மற்றும் பி இடையே உள்ள வித்தியாசம் எண்ணின் மடங்கு எனில், அது ஏ பிக்கு இருக்க வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மடங்கா இருக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா மட்டு எண்ணின் அடிப்படையில் ஏயும் பியும் ஒருங்கிசைவுடையதாகும். மட்டு எண். ஸோ இந்த எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டு எண்ணின் அடிப்படையில் ஏயும் பியும் ஒருங்கிசைவுன்னு சொல்றாங்க. அதாவது ஏ மைனஸ் பி இங்கே கொடுத்துருக்க பண்பு வந்து பார்த்தீங்கன்னா A minus B equal to K into N. அதாவது ஏ மற்றும் பி இடையே உள்ள வித்தியாசம்னா வித்தியாசம் என்ன? ஏ மைனஸ் பி எண்ணின் மடங்கு. ஸோ எண்ணின் மடங்கு என்ன நமக்கு எடுத்திருக்கோம், நம்ம எடுத்திருக்கோம். கேங்கிறது நமக்கு தெரியாது unknown value. So K belongs to Z, அதாவது முழுக்களுக்குள்ள இருக்க நம்பர்ஸ். ஓகேவா? ஸோ இந்த வித்தியாசம் எண்ணின் மடங்கா இருந்துச்சுன்னா இங்க இருக்க அந்த எண் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மட்டு எண் அடிப்படையில் ஏயும் பியும். ஸோ இந்த மட்டு இந்த எண்ணோட வேல்யூ பொறுத்து இந்த ஏயும் பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிசைகள். இந்த ஒருங்கிசைகள் எக்ஸாம்பிள். ஸோ இதை ஏ சர்வசமம் பி, அதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சிம்பிள் சர்வசமம்னு சொல்லுவாங்க. ஸோ ஏ சர்வசமம் பி மட்டு என் எனவும் எழுதலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி இன்ட்டு கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கன்வெர்ட் பண்ணி எழுதலாம்னா ஏ பி இருக்கு பார்த்தீங்கன்னா ஏ சர்வசமம் பி மட்டு என். ஸோ இங்கே சொன்னாங்க மட்டு எண். ஸோ இந்த ஒருங்கிசை டைப்பில் எழுதுறோம்னா இதுதான் மட்டு எண்ணுன்னு சொல்லி எழுதலாம். மல்டிப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் மட்டு எண்ணு போட்டு எழுதிக்கலாம். இங்கு எண் என்பது மட்டு எண் என அழைக்கப்படுகிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிசை ஃபார்மேட்ல இப்படி இருக்கிறத நம்ம இப்படி எழுதியிருந்தோம். இங்கே என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா மட்டு எண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணுக்கு பதிலா என்ன வேல்யூ சொல்லுவோம், அது மட்டு எண்ணு சொல்லுவாங்களாம்.
வேறு விதமாக சொல்ல வேண்டுமானால் ஏ சர்வசமம் பி மட்டு எண் என்பதன் பொருள் ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும் எல்லாம். ஸோ இதே இதை வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமாக சொல்லலாம்னா இந்த ஏ சர்வசமம் பி இருக்கு பாருங்க, மட்டு எண் என்பதன் பொருள் ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். ஸோ இப்போ என்னன்னா ஏ மைனஸ் பி ஒரு என்னோட மல்டிப்ளிகேஷன் தான். அப்போ என்ன என் இன்ச்சில் வந்துச்சுன்னா டிவைட் ஆகாம மல்டிப்ளை பண்ணுறது. ஸோ இப்போ ஏ மைனஸ் பி என்னால் வகுப்படணும். ஸோ அதுதான் வந்து பண்ண இன்னொரு ஃபார்முலா சொன்னால் இப்படி எழுதிக்கலாம், ஈக்குவல் டு கேன்னு எழுதிக்கலாம். எடுத்துக்காட்டாக ஸோ இவன் கொடுத்துருக்கிறது 61 சர்வசமம் 5 மட்டு 7. அதாவது இங்கே ஏங்கிறது 61, பிங்கிறது 5, மட்டு என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7. ஏனில் 61 மைனஸ், அதாவது 61 மைனஸ் 5 ஈக்குவல் டு 56. இந்த 56 வந்து பார்த்தீங்கன்னா மட்டு எண் 7 கொடுத்துருக்காங்க. ஸோ அதால் வகுப்படும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் செட்டப்பில் இதை A minus B divide by மட்டு எண்ணமும் எழுதலாம்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் மற்றும் மட்டு எண்கணிதம் தொடர்புபடுத்துதல் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.